இயேசுவின் ரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது தூய ஸ்தனிஸ்லாஸின் விழாவினை சிறப்பிக்கின்றது. கிபி ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு போலந்து நாட்டில் உள்ள கிரேக்கோ என்னும் இடத்தில் ஸ்தனிஸ்லாஸ் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் மிக பெரிய செல்வந்தர்கள், கடவுளுக்காக அஞ்சி வாழ்ந்தவர்கள். இதனால் இவர்கள் தங்களுடைய மகனாகிய ஸ்தனிஸ்லாஸை கடவுளுக்கு அர்ப்பணித்தார்கள். ஸ்தனிஸ்லாஸ் இளைஞனாக இருந்தபோது தன்னுடைய அன்பு பெற்றோரை இழந்தார். அதன் பிறகு தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு குருத்துவ வாழ்விற்கு தன்னை முழுதாய் அர்ப்பணித்தார். ஸ்தனிஸ்லாஸ் குருவாக உயர்ந்த பிறகு தன்னுடைய மறை போதனையால் பல்வேறு மக்களை மனம் திருப்பினார். அவர்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இவர் எப்போதும் உண்மையை நேர்பட பேசக்கூடியவராய் விளங்கினார். ஒரு சமயம் போலந்து நாட்டு அரசன் இரண்டாம் போலேஸ்லாஸ் என்பவன் இன்னொரு பிரபுவின் மனைவியோடு வாழ்ந்து வந்தான். ஸ்தனிஸ்லாஸ் அவருடைய தவற்றை சுட்டி காட்டி, ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு இப்படி வாழ்வது முறையல்ல என்று எடுத்துரைத்தார். புனிதரின் வார்த்தைகளை கேட்டு அரசன் மனம் மாறி அந்த பெண்மணியை அவளுடைய கணவரோடு விட்டுவிட்டு வந்தான். ஆனாலும் அரசனால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் மீண்டும் அதே தவற்றில் விழுந்தான். இதனை அறிந்த ஸ்தனிஸ்லாஸ் அவனை திருச்சபையிலிருந்து வெளியேற்றினார். இதற்கிடையில் திருத்தந்தை இரண்டாம் அலெக்சாண்டர் இவரை கிரெக்கோ நாட்டின் ஆயராக திருநிலைப்படுத்தினார். இவர் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு இறைப்பணியை இன்னும் சிறப்பாக செய்தார். இறை மக்களை விசுவாசத்தில் கட்டி எழுப்பினார். மக்களை மனமாற்றத்திற்கு இட்டு சென்றார். இந்த நேரத்தில் அடிப்பட்ட பாம்பனான அரசன் தன்னை திருச்சபையிலிருந்து வெளியேற்றிய ஆயர் ஸ்தனிஸ்லாஸை எப்படியாவது கொன்று போட்டுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்தான். ஒரு நாள் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி ஆயரை கொன்று போட கட்டளையிட்டான். அப்போது ஆயர் கிரகோவில் உள்ள பேராலயத்தில் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்தார். ஆயரை கொல்வதற்காக அங்கு வந்த படை வீரர்கள் அவரை சுற்றி பிரகாசமான ஒளி இருப்பதைக் கண்டு அவரை கொல்கின்ற முடிவிலிருந்து பின்வாங்கினார்கள். பின்னர் அரசன் தானே வந்து திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த ஆயர் ஸ்தனிஸ்லாஸை வாளால் வெட்டி கொன்று போட்டான். ஆயர் தன்னுடைய இன்னுயிரை திருப்பலி பீடத்திலேயே கொடுத்தார். அவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆயர் கொல்லப்பட்ட செய்தி அப்போது திருத்தந்தையாக இருந்த ஏழாம் கிரகோரியின் காதுகளை எட்டியது. அவர் அரசனை அரச பொறுப்பிலிருந்து தூக்கி எறிந்தார். அதன் பிறகு அவன் ஹங்கேரி நாட்டிற்கு தப்பி சென்று அங்கே உள்ள ஒரு ஆசீர்வாதப்பர் சபையில் தன்னுடைய பாவங்களை கழுவாய் தேடிக்கொண்டான். திருத்தந்தை நான்காம் இன்னசென்ட் என்பவர் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இவரை புனிதராக உயர்த்தினார்.
தூய ஸ்தனிஸ்லாஸின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். இறைப்பணி செய்யும் ஒவ்வொருவரும், ஏன் இறையடியாளர் இறையடியாளர்கள் ஒவ்வொருவரும் உண்மையை உரக்க சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் அதிகாரத்திற்கோ படைபலத்திற்கோ அஞ்சி நடுங்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள்தான் இறையடியாளர்களாக இருக்க முடியும். இன்று நாம் விழா கொண்டாடும் தூய ஸ்தனிஸ்லாஸ் அத்தகைய ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து காட்டினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவன் அரசன் என்றெல்லாம் பாராது அவருடைய தவற்றை சுட்டி காட்டினார். அதற்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்தார். கிறிஸ்தவர்களாகிய நாம் உண்மையை உரக்க சொல்பவர்களாக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். சமூக சேவகர் ஒருவர் தான் வாழ்ந்து வந்த ஊரில் இருந்த பணக்காரன் ஒருவனின் தவற்றை சுட்டிக்காட்டி அவருக்கு அரசாங்கத்திடமிருந்து தண்டனை பெற்று தந்தார். இதனால் சினங்கொண்ட பணக்காரன் ஒரு சில கூலி ஆட்களை வைத்து அந்த சமூக சேவகரை கொன்று போட்டான். இக்கொடும் செயல் யாருக்கும் தெரியாது என்று மகிழ்ந்திருந்தான். ஆனால் செய்தி எப்படியோ சமூக சேவகரது நண்பனின் காதுகளை எட்டியது. அவன் சமூக சேவகரின் நண்பரை அணுகி சென்று, உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், தயவு செய்து நீ இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கெஞ்சி கேட்டான். அதற்கு சமூக சேவகரின் நண்பன், நான் பணத்திற்கோ பதவிக்கோ அடிபணிந்து வாழக்கூடியவன் அல்ல, என்னுடைய மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடியவன் என்று சொல்லி அந்த பணக்காரனுக்கு சட்டத்தின் முன்பாக சரியான தண்டனை வாங்கி கொடுத்தார். பணத்திற்கோ பதவிக்கோ அடிபணியாமல் மனசாட்சிக்கு மட்டுமே அடிபணிந்து உண்மையை உரக்க சொன்ன அந்த சமூக சேவகர் மற்றும் அவருடைய நண்பரிடமிருந்து துணிச்சல் நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கும் என்று தெரியாது. ஆனால் தூய ஸ்டனிஸ்லாஸ் உண்மையை உரக்க சொன்னவராக இருந்தார். நாமும் அவரை போன்று இருக்க முயல்வோம். தூய ஸ்டனிஸ்லாஸ் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகள் மீது அதிக அன்பும் அக்கறையும் இரக்கமும் கொண்டு வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. தான் இளைஞராக இருந்தபோது தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு குருவாக மாறினார். அவர் ஆயராக உயர்ந்த பின்னும் அவர் ஏழைகள் மீது கொண்டிருந்த அன்பு மாறவில்லை. அவருடைய விழாவை கொண்டாடும் நாம் ஏழைகள் மீது தனிப்பட்ட அன்பும் அக்கறையும் இரக்கமும் கொண்டு வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு தன்னை பின்பற்ற நினைத்த செல்வந்தரான இளைஞனை பார்த்து கூறுவார், நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீ செல்வராயிருப்பீர். ஆம், நிறைவுள்ளவராக இருக்க வேண்டும் என்றால் நம்மோடு வாழக்கூடிய ஏழைகளுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய நாம் பணக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதில்லை, ஏழைகளாகவும் இருக்கலாம். ஒரு முறை அன்னை தெரசா நியூயார்க் நகரத்திற்கு சென்றபோது அங்கே ஏழ்மை கோலத்தில் இருந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் தன்னிடம் இருந்த நூற்று ஐம்பது டாலர் பணத்தை அன்னையிடம் கொடுத்தார்.
இதை ஏழைகளுக்கு உணவு கொடுக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர் தொடர்ந்து சொன்னார், அன்னையே, எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தது. ஆனால் நான் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட பிறகு புகைப்பிடிக்க முடியாமல் போனது. ஆகையால் நான் புகைப்பிடிக்க செலவழிக்கும் பணத்தை சேமித்து வைத்து உங்களிடம் தருகிறேன் என்றார். இதை கேட்டு அன்னையானவர் மிகவும் மகிழ்ந்து போனாள். பின்னர் அம்மனிதர் கொடுத்த பணத்தை அன்னை பத்திரமாக கொண்டு வந்து தன்னுடைய இல்லத்தில் இருந்த அனாதை குழந்தைகளின் பசி போக்க பயன்படுத்தினார். ஏழைகளுக்கு உதவி செய்ய, அவர்கள் மீது இரக்கம் காட்ட நாம் பணக்கார பணக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதில்லை என்ற உண்மையை அழுத்த திருத்தமாக எடுத்து கூறுகின்றது. ஆகவே நம்மோடு வாழக்கூடிய ஏழைகள் மீது தூய ஸ்டனிஸ்லாஸ் போன்று அன்பும் அக்கறையும் இரக்கமும் காட்டுவோம். அவரை போன்று உண்மையை உரக்க சொல்வோம். எதிர்வரும் தடைகளை துணிவோடு எதிர்த்து நிற்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.